சிவாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளியின் பண்புகள், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஒளி என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆங்கிலத்தில் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒளியில் ரெண்டாக நம்ம பிரித்து பார்ப்போம். ஒன்று வந்து லைட் ஒளி, இன்னொன்று வந்து சவுண்ட். இது ரெண்டு தான் ரெண்டு வேறுபாடாக இதில் இருக்கக்கூடியது. அப்போ இதில் நம்ம பார்க்கக்கூடியது லைட், அதை தான் இதில் பார்க்குறோம். ஒளி என்பது எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒளி என்பதை என்னன்னு சொல்லலைன்னா ஒரு வகை ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். ஒளி எப்பொழுதும் எவ்வாறாக செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்கோட்டு பாதையில் செல்லக்கூடியது. ஒளி எப்பொழுதுமே நேர்கோட்டு பாதையில் தான் செல்லும். ஓகேங்களா? அடுத்தது மூணாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது பாயிண்ட் அதை பார்த்தீங்கன்னா, ஒளி எப்பொழுதும் எப்படி பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. அதுதான், ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. அப்போ ஊடகம் தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளியானது வெற்றிடத்தின் வழியாக கூட செல்லக்கூடியது ஒளி. அடுத்தது நாலாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் எவ்வாறாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம், காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, c is equal to 3 into 10⁸ metre வினாடி பவர் -1 அப்படிங்கிறதுல இருக்கும். இதான் ஒளியின் திசைவேகம். நம்ம வந்து திசைவேகம் அப்படின்னா வெலாசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த காற்று வெற்றிடம் இந்த இடங்களில் மட்டும் வர்றப்போ சியில் இதை சொல்லுவாங்க. அந்த சியோட வேல்யூ 3 into 10⁸ metre வினாடி பவர் -1. அடுத்தது நாலாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது பாயிண்ட்டு, ஒளியானது எவ்வாறாக செல்கிறது அதை பற்றி தான் ஐந்தாவது பாயிண்ட்டில் சொல்கிறாங்க. ஒளி என்பது எப்படி செல்லும் அப்படின்னா, அலை வடிவத்தில் செல்லக்கூடியது. ஒளியானது அலை, ஒரு அலை எவ்வாறாக செல்கிறதோ அதை போல் செல்லக்கூடியது, அலை வடிவத்தில் செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அலை வடிவத்தில் செல்றதுனால அந்த ஒளியுடைய அலை நீளத்தையும் அதிர்வு எண் இரண்டு பண்புகளை நம்ம எடுத்துக்கணும். அலை நீளம் என்பதை அதோட குறியீடு வேவ் லென்த் அப்படின்னு சொல்லுவோம். அதை லேம்டா அப்படிங்கிற ஒரு சிம்பிளாலையும், அதிர்வெண் என்பது ஃப்ரீக்வன்சி, அது நியூ அப்படிங்கிற ஒரு சிம்பிளாலையும் குறிப்பாங்க. அப்போ இது லைட் திசைவேகம், இதோடைய திசைவேகம், லைன் திசைவேகம் எவ்வாறாக இருக்குன்னா, c is equal to nu into t. இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். பண்பு மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, c is equal to v into nu அப்படிங்கிறதுல சொல்லுவாங்க. அடுத்தது ஆறாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒளி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறங்கள் இருக்குது. ஒளியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறங்கள் இருக்கிறது ஒளியில். அப்போது ஒவ்வொரு நிறங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறங்கள் இருக்கிறது ஒளியில், நிறைய நிறங்கள் இருக்கிறது. அப்போது ஒவ்வொரு ஒளியும் எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. ஒளி வெவ்வேறு நிறங்கள் இருக்குது. இப்போ இந்த ஒளியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம க்ரீன் கலர் பயன்படுத்தலாம், இப்போ ப்ளூ கலர் பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? அப்போ இதை மாதிரி ஒரு வெள்ளை ஒளியில் பல நிறங்கள் இருக்கும். ஒளியின் வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு அலை நீளங்களை பெற்றிருக்கும். அலை நீளங்கள் பெற்றிருப்பது போலயே அதிர்வெண்ணையும் பெற்றிருக்கும். இந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அலை நீளமும் அதிர்வு எண்ணும் இரண்டுமே எதிர் விஷயத்தில் இருக்கும். இப்போது அலை நீளம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்வு எண் குறைவாக இருக்கும். இது மேல் வகுப்பில் நீங்கள் பார்க்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். அடுத்தது ஏழாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணறு ஒளி. ஏழாவது பாயிண்டில் சொல்ல வர்ற விஷயம் கண்ணறு ஒளியை பற்றி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணறு ஒளி நம் கண்களால் பார்க்கக்கூடிய ஒளிகளை பற்றி சொல்கிறாங்க. கண்ணறு ஒளியில் ஊதா நிறம் மிக குறைந்த அலை நீளத்தையும் சிவப்பு நிறம் அதிக அலை நீளத்தையும் பெற்றிருக்கும். அதுதான் அதிக அலை நீளத்தையும் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளியின் பண்புகள் தான் நாம் இது வரைக்கும் பார்த்தோம். என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒளியின் பண்புகளை ஃபுல்லாக தொகுத்து எல்லாத்தையுமே ஒரே தனியாக பார்க்கலாம். ஒளி என்பது எவ்வாறாக செல்லக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் பாயிண்ட் அதான் பார்த்தோம். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல் அப்படின்னு சொன்னோம். ஒளி எப்பொழுதும் நேர்கோட்டில் செல்லக்கூடியது. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசைவேகம் 3 × 10⁸ மீட்டர் வினாடி பவர் -1. ஒளியானது அலை வடிவத்தில் செல்கிறது. அலை வடிவத்தில் செல்வதால் அதற்கென்று ஒரு அலைநீளம், அதற்கென்று ஒரு அதிர்வு எண்ணை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஆறாவது பாயிண்ட் என்னென்னா ஒளியில் ஒரு ஒளியில் பல்வேறு நிறங்கள் இருக்கும், வெவ்வேறு நிறங்கள் இருக்கும். அவ்வெவ்வேறு நிறங்களுக்கு வெவ்வேறு அலைநீளமும் வெவ்வேறு அதிர்வு எண்ணும் பெற்றிருக்கும். அடுத்தது ஏழாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணொரு ஒளியில் ஊதா நிறம் குறைந்த அலைநீளம். கண்ணொரு ஒளியில் ஊதா நிறம் தான் குறைந்த அலைநீளத்தை உடையது. அதிக அலைநீளம் கொண்டது சிவப்பு நிற ஒளி. ஓகேங்களா? இதுதான் ஒளியின் பண்புகள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.